நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அண்ணாமலைக்கு ஆளுநர் வைத்த ஆப்பு, அண்ணாமலை மீது பாய்ந்த வழக்கு. இன்னும் எத்தனை வழக்கு போட்டாலும் நான் பேசுறதை நிறுத்த மாட்டேன். அண்ணாமலை ஆவேசம். இந்த வீடியோவில் ஆளுநர் என்ன அண்ணாமலைக்கு எதிராக ஆப்பு வச்சாரு, எதற்காக அண்ணாமலை மீது வழக்கு பாய வேண்டும், அண்ணாமலை இந்த வழக்கு தொடர்பாக என்ன சொல்லியிருக்கிறாரு, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இன்னும் நம்முடைய நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஷயத்துக்கு போகலாமா? அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தின் போது பேசுகிறாருன்னு நினைக்கிறேன் மதுரையில். அப்படி பேசுகின்ற பொழுது தான் அண்ணாவுக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் பி டி ராஜன் அவர்களுக்கும் நடந்த ஒரு நிகழ்வை நினைவுறுத்துகிறாருங்க. உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு பெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளாக சங்க இலக்கியத்தில் உள்ள பாடலை பாடி விடுகின்றார்களாம். அந்த தருணத்தில் அண்ணா அவர்கள் எழுந்து, இந்த குழந்தை சங்க இலக்கியத்தினுடைய பாடலை இவ்வளோ தெள்ள தெளிவாக பாடுகிறதப்பா, உடனே இதுவே அந்த காலமாக இருந்தால், அதாவது திராவிட இழக்கம் இல்லாத காலமாக இருந்தால் கடவுள் அருளால் தான் இந்த குழந்தையானது சங்க இலக்கியத்தின் பாடலை இவ்வளோ அருமையாக பாடியிருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு கல்வி அறிவு வளர்கிறது நீதி கட்சி திராவிட இயக்கங்களின் காரணமாக. அதனால் குழந்தையானது, அதுவும் பெண் குழந்தையானது மேடையில் ஏறி சங்க இலக்கியத்தை பாடியிருக்கிறது, சமூக மாற்றம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு, இதற்கெல்லாம் கடவுள் அருள் கிடையாது, கடந்த காலத்தில் எப்படியெல்லாம் பொய்யா பேசிக்கிறாங்க பாரு அப்படின்னு அண்ணா பேசியதாகவும், அந்த குழந்தையை பாராட்டி பேசுகின்ற போது அண்ணா பேசியதாகவும், உடனடியாக மறுநாள் அதே தமிழ் மாநாடு நடக்கின்ற மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு Muthuramalinga thevar ஐயா வருகின்ற பொழுது, அதை பாருங்க, இந்த மாநாட்டில் கடவுள் நம்பிக்கை கொண்டவரும் இருக்கிறாங்க, கடவுள் நம்பிக்கை அற்றவரும் இருக்கிறாங்க. இங்கே தமிழை பற்றி தான் பேச வந்தோம். ஆனால் இங்கே யார் கடவுளை அவமதித்தார்களோ அவங்க தொடர்ந்து அவமதித்து கொண்டே இருந்தார்கள் என்றால் மீனாட்சி அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடக்காது, இரத்தத்தால் அபிஷேகம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டமாக Muthuramalinga thevar அவர்கள் மிரட்டும் தோணியில் பேசியதாகவும், உடனடியாக அண்ணா அவர்களும் சரி, உடனே பி டி ராஜன் அவர்களும் எழுந்து Muthuramalinga தேவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓட்டம் பிடித்ததாக அண்ணாமலை அவர்கள் பேசினார். இதே விஷயத்தை சனாதனத்தை பற்றி தவறாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகின்ற போது சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மீண்டும் அண்ணாமலை அவர்கள் பேசுகிறார். இந்த விஷயமானது சேலத்தில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர் பியூஷ் மனுஷ் அவர்களுக்கு வந்து நெஞ்சில் குத்திக்கிச்சு போல இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இரண்டு சமூகங்களுக்கு இடையே பதட்டத்தை ஏற்படுத்தும் விதமாக, பகையை மூட்டும் விதமாக அண்ணாமலை அவர்கள் பேசிட்டாரு. அண்ணாமலைய பேச்சினால இரு தரப்புக்கு இடையில மோதல் உருவாகும் போல இருக்குது. பொது அமைதிக்கு குந்தகம் விளைத்திருக்கக்கூடிய அண்ணாமலை மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேலம் ஜேஎம் நான்காவது நடுவர் நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு தொடுக்கிறாரு. அந்த தருணத்தில் நீதியரசர் யுவராஜ் அவர்கள் வந்து, தவாருப்பா, அண்ணாமலை மீது இரு தரப்புக்கு இடையில் மோதலை ஏற்படுத்தும் விதமாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனிநபராக இருக்கக்கூடிய நீ வழக்கு தொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு தமிழக அரசாங்கத்தினுடைய அனுமதி வேணும், அதனால் தமிழக அரசாங்கத்தினுடைய அனுமதியை பெற்றுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனடியாக சேலம் கலெக்டர்கிட்ட போயிட்டு அண்ணாமலை மீது வழக்கு தொடுப்பதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் அப்படின்னு வந்து பியூஷ் மனுஷ் கேட்குறாரு. பியூஷ் மனுஷனுடைய கோரிக்கையை ஏற்று அண்ணாமலை மீது வழக்கு தொடுக்கலாம் என்ற பரிந்துரையை கலெக்டர் அவர்கள் தமிழக அரசாங்கத்துக்கு அனுப்புகிறாங்க. அந்த புகாரினுடைய ஆதாரங்களை எல்லாம் வந்து பொதுத்துறை செயலாளர் அவர்கள் அலசி ஆராய்கின்றார். அப்படி அலசி ஆராய்கின்ற பொழுது அண்ணாமலை மீது வழக்கு தொடுப்பதற்கான முகாந்தாரம் இருக்கிறது, இரு தரப்புக்கு மோதலை உண்டாக்கக்கூடிய பேச்சாக தான் இருக்கிறது, ஆதாரங்கள் எங்களுக்கு திருப்தி அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மீது வழக்கு தொடுப்பதற்கு ஆளுநர் அவர்களும் அனுமதி அளிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு பரிந்துரையை ஆளுநருக்கு அனுப்புகிறாங்க. ஆளுநர் அவர்களும் வந்து அண்ணாமலை அவர்கள் பேசின விஷயம் தொடர்பாக அண்ணாமலை மீது வழக்கு தொடுக்கலாம் என்று சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது எந்த பிரிவின் கீழாக அண்ணாமலை மீது வழக்கு தொடுக்கலாம் என்று பரிந்துரைத்திருந்தார்களோ அந்த பிரிவின் அடிப்படையில் அப்படியே எந்தவித மாற்றமும் இல்லாமல் ஆளுநர் அவர்கள் கையெழுத்து போட்டு அனுப்புகிறாரு. இந்த விஷயமானது எப்படா வெளியே தெரியும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அண்ணாமலை அவர்களே வந்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார். அண்ணாமலை மீது வழக்கு தொடுப்பதற்காக பியூஷ் மனுஷுக்கு அனுமதி அளித்தது ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதியே நடந்திருக்கிறது. ஆனால் தமிழக அரசாங்கமும் சொல்லலை, பியூஷ் மனுஷும் சொல்லலை. ஆனால் அண்ணாமலை அவர்கள் வெளிப்படுத்தின பிறகு தான் இந்த வழக்கு அண்ணாமலை மீது பாய்ந்திருக்குது என்ற விஷயமானது தெரிஞ்சிருக்கிறது. உடனடியாக அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு தொடர்பாக அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசாங்கமானது என் மீதும் எங்களுடைய காரியதர்சிகள் மீதும் ஏகப்பட்ட வழக்குகள் போட்டிருக்காங்க, மான நஷ்ட வழக்குகள் போட்டிருக்காங்க. அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலையே கிடையாது. ஏன்னா போதைப் பொருள் விற்றவனுக்கெல்லாம் கட்சியில் பதவி கொடுத்து விட்டு அவன் மீதெல்லாம் வந்து வழக்கு கிடையாது. ஆனால் நான் உண்மையை சொன்னேன். இப்போது தமிழக அரசாங்கமானது என்னுடைய உண்மையை மறைக்கும் விதமாக எந்த வழக்கு போட்டாலும் சரி நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். ஆனால் நான் தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் என்ன நிகழ்வு நடந்ததோ அந்த நிகழ்வு மக்களிடையே மறந்து போயிருக்கும். அதுலேயும் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் இந்த கடவுள் மறுப்பாளர்களுக்கு எதிராக என்ன பேசினாரோ அதை நினைவுறுத்துவதற்கு தமிழக அரசாங்கமானது எனக்கு ஒரு வாய்ப்பளித்தது. இப்போ வழக்கு போடுறதுனால மீண்டும் அந்த விஷயமானது தமிழக மக்கள் மத்தியில் மீண்டும் கவனம் பெறும். அதற்காக நான் தமிழக அரசாங்கத்துக்கு நன்றி சொல்கிறேன். நீங்கள் எத்தனை வழக்கு போட்டாலும் சரி, உண்மையை பேசுவதற்கு நான் தயங்க மாட்டேன், தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்தை ஏகத்துக்கு சாடி இருக்கின்றார். சரிப்பா, இது அண்ணாமலைக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் இருக்கக்கூடிய மோதல். இதில் எப்படி அண்ணாமலைக்கு ஆப்பு வச்சார் ஆளுநர், ஏன் தேவையில்லாத சர்ச்சையை கலப்புற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு சிம்பிளான லாஜிக் மட்டும் சொல்லி போகிறேனே. அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடுக்கணும், அதனையும் தாண்டி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும். ஆகையினால் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடுப்பதற்கு ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று தமிழக அரசாங்கமானது முன்னாள் அமைச்சர் வீட்டிலாம் போய் ரெய்டு நடத்தி எவ்வளவு ஆதாரங்களை திரட்டினாங்களோ அந்த ஆதாரத்தை எல்லாம் தொகுத்து ஆளுநருக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. ஏற்கனவே சி விஜயபாஸ்கர் மற்றும் அன்பழகன் இவங்க மீதெல்லாம் வழக்கு தொடுப்பதற்கு ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளித்திருக்கின்றார். ஆனால் எம் ஆர் விஜயபாஸ்கர் இன்னும் இரண்டு முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீது வழக்கு தொடுக்கணுங்க என்று அனுமதி கேட்டிருக்காங்க ஆளுநர்கிட்ட. ஆனால் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இன்னும் அனுமதி அளிக்கலை. ஆனால் இதுவே அண்ணாமலை மீது வழக்கு தொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு பியூஷ் மனிஷ் அவர்கள் அனுமதி கேட்கின்ற போது தமிழக அரசாங்கத்தினுடைய பரிந்துரையை ஏற்று அனுமதி அளித்திருக்கின்றார் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். இதில் அண்ணாமலைக்கு ஆப்பு வச்ச மாதிரி தான் இருக்குது. அடுத்த கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கின்ற போது அந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று தமிழக அரசாங்கம் கேட்கின்ற போது அனுமதி அளிக்காத போது அண்ணாமலை என்ற ஒரு தனி மனிதன், அதிலையும் பாஜகவால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆளுநர், ஒரு தமிழகத்தினுடைய பாஜக தலைவராக இருக்கிறவர் மீது வழக்கு தொடுக்க வேண்டும், அனுமதி அளிங்க அப்படின்னு கேட்கின்ற போது அதற்கு மட்டும் அனுமதி அளிக்கிறாருன்னா இது ஆளுநர் அவர்கள் வைத்த ஆப்பு அல்லவா? இந்த பியூஷ் மனுஷை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை குறியாகவே வச்சிட்ருக்கார். ஏற்கனவே வந்து சிவகாசு பட்டாசு தயாரிப்பதற்கு தடை, அது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் வந்து ஊடகத்தில் பேட்டியளித்தார். அப்படி ஊடகத்தில் பேட்டியளிக்கின்ற பொழுது ஒரு வார்த்தையை சொன்னார். மத்திய அரசாங்கமானது சிவகாசியில் பட்டாசு தயாரிக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு எதிராகவோ முதலாளிகளுக்கு எதிராகவோ எந்த மனுவும் வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் போடல. நாமளும் பட்டாசு தயாரிப்பதற்கான தடையை நீக்கணும். பசுமை பட்டாசு தயாரிப்பதற்காகத்தான் தொழிற்சாலைகளே இருக்குது சிவகாசியில். அதனால் எந்த ஒரு அரசாங்கத்தினுடைய உத்தரவையும் மீறவே இல்லை. ஆனால் இந்தியாவில் பட்டாசே வெடிக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கிறித்துவ மிஷினரிகள் வந்து நீதிமன்றத்தில் அடிக்கடி ஒரு வழக்கை தொடுத்துடுறாங்க. அதன் காரணமாக நம்முடைய வாழ்வாதாரங்கள் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார்.
ஏன்னா இதுவே நியூ இயருக்கு பட்டாசு வெடிக்கின்ற பொழுது, மற்ற கிறித்துவ நிகழ்வுகளுக்கெல்லாம் பட்டாசு வெடிக்கின்ற பொழுது, ஏன் உலகம் முழுவதும் இந்த மாதிரியான நிகழ்வுகள் தருணத்தில் பட்டாசு வெடிக்கின்ற பொழுதெல்லாம் காற்று மாசு ஏற்படாத பொழுது, இல்லை அங்கெல்லாம் பட்டாசு வெடிக்கின்ற பொழுது அந்தந்த நீதிமன்றங்களை நாடாத பொழுது, ஏனோ இந்தியாவில் தீபாவளிக்கு மட்டும் பட்டாசு வெடிக்கின்ற தருணத்தில் யாப்பா இந்த காற்று மாசானது ஓவராக போச்சுப்பா, அதனால் பட்டாசு வெடிக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் ஓடுறாங்களாம். இது இந்து பண்டிகையை குறிவைத்து கிறித்துவ மிஷினர்கள் செய்கின்ற தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருந்தார். உடனடியாக பியூஷ் மனிஷ் அவர்கள் மீண்டும் சேலம் நீதிமன்றத்துக்கே போகிறாரு. மீ அண்ணாமலை மீது வழக்கு தொடுக்கணுங்க, இரண்டு பிரிவினருக்கு இடையில மோதலை உண்டாக்கிட்டாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் அண்ணாமலைக்கு எதிராக களத்தில் இறங்கினார். அந்த வழக்குக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த சமூக ஆர்வலர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் தமிழக அரசாங்கமானது வேங்க வயலில் வந்து குடிநீரில் மலம் கலந்தாங்க, அது யாருன்னே தெரியலைங்க. பன்னிரெண்டாவது படிக்கக்கூடிய மாணவனுடைய கை கால்களை வெட்டினாங்க, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க இன்னும் வெளிப்படையாக தெரியலைங்க. தமிழகத்தில் பல பட்டியலின தலைவர்கள் வந்து பதவி ஏற்க முடியாத சூழ்நிலை இருக்கிறது, அது என்ன விஷயம் நமக்கு தெரியலைங்க. அதோடு போச்சுன்னா பல பட்டியலின தலைவர்களை பொறுத்த வரைக்கும் இரட்டை டம்ளர் கோல முறைகள் இருக்கிறது, அதெல்லாம் இன்னும் தமிழகத்தில் ஒழிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வழக்கு போடலை. அதே மாதிரி திரைப்படங்களில் சாதிய ஆதிக்கம் இருக்கிறது, இதெல்லாம் எப்போ தான் ஒழிய போகுது? அரசியல் என்பது திரைத்துறையிலேருந்து வரலாம், ஆனால் அந்த திரைத்துறையானது ஒட்டுமொத்தமாக சாதிமயமாக மாறி இருக்குது. இந்த மாதிரியான பொது நலன் கருதி பல வழக்குகள் போடலாம், ஆனால் அதெல்லாம் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு எதிராக, அண்ணாமலைக்கு எதிராக வழக்கு போடுகின்ற பொழுது தான் ஊடகங்களும் அதை பற்றி பேசும், நாமளும் வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே கவனம் பெறுவோம் அப்படின்ற ஒரே எண்ணத்தினால தான் இந்த மாதிரியான தவறான செய்திகளை வந்து வழக்குகளாக மாற்றி தன்னை வெளியே காட்டுகிறாரு அப்படின்னு வரிசையாக அடுக்குகின்றார்கள் பாஜகவினர். சரி, அண்ணாமலை அவர்கள் இந்த வழக்கை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறாராம், அதனால தான் என் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்குது என்ற விஷயத்தை அவரே தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறாரு. தமிழக அரசாங்கமோ அல்லது ஆளுநர் மாளிகையோ அண்ணாமலை மீது வழக்கு தொடுத்திருக்கின்ற விஷயத்தை பற்றி சொல்லலை. ஸோ அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஆயிரம் கேஸ் போட்டால் கூட நான் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருப்பேன், என்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நான் என்ன சவுக்கு சங்கரா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்குது, அது தொடர்பாக நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். நன்றி நண்பர்களே.